அந்த குரு பகவான் இப்போ அதிசாரம் ஆகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா, அதாவதுன்றது உங்களுக்கு ஆட்சிக்குடையவன் தான் இந்த குரு. ஏன்னா மீனராசிக்கு ஆட்சின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். அதே சமயத்தில் வந்து பஞ்சம குருவை உட்காந்துருக்கிறார். நீரு, நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று. இந்த உலகத்துல பஞ்ச பூதங்கள் இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது. நீர் இல்லாம வாழ முடியாது, நிலம் இல்லாம வாழ முடியாது, ஆகாயம் இல்லாம வாழ முடியாது, காற்று இல்லாத வாழ முடியாது, இல்லைங்களா? நெருப்பு இல்லாத வாழ முடியாது. இது ஐந்தும் இல்லைன்னா இந்த உலகம் எங்கவே இயங்காது. அந்த இடம்தான் பஞ்சம இடம். அப்போ அந்த பஞ்சம குருவாக உங்களுக்கு வந்திருக்கிறதுனால, அதாவது மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்கன்னா, 3 விஷயத்தில் நான் சொல்லுவேன், 3 விதமாக சொல்லுவேன். ஒன்று, கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குறீங்க. ரெண்டாவது, மதுனை மேலே இருக்கிற பூனை மாதிரி எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கிறீங்க. மூணாவது வந்து பார்த்தா கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுகுனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்கில் உட்காந்துருக்கிறீங்க. உங்களோட நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா, சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, முழுங்கவும் முடியல. இதுதான் உங்களோட நிலைமை. ஏன்னா உங்களுக்கு நடக்கிறது ஜென்ம சனி. அந்த ஜென்ம சனி இப்போ மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறாருன்றதை பற்றி யாருமே பேசவே மாட்டாங்க. ஆனால் கெடுக்கிற கிரகம் ஒரே ஒரு கிரகம் என்ன? சனி. அந்த சனி பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னைக்காவது இந்த பிரபஞ்சத்தில் இன்னைக்கு வந்து உறவுகள் சுற்றி இருக்கிறாங்க அப்படின்னா கொடுக்குறவங்கள பற்றி நம்ம யார்ட்டாவது பேசுகிறோமா? எவன் கெடுக்கிறோனோ அவனை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். அந்த மாதிரி தான் வீட்டு கதை பேசாமல் மற்றவங்க வீட்டு கதை பேசுகிறவங்க தான் இந்த உலகத்தில் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை இன்றைக்கி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவதுன்றது இதுக்கு முன்னாடி 2.5 வருஷம் விரை சனி. 2.5 வருஷம் இந்த விரை சனியில் நிறைய பேர் இந்த வண்டி வாகனம் நஷ்டப்பட்டிருப்பீங்க, வேலை வாய்ப்பில் நஷ்டப்பட்டிருப்பீங்க, நகை நெட்டுன்றது ஒன்று அழிச்சிருப்பீங்க, இல்லை விற்றுருப்பீங்க. அதே மாதிரி சொத்துல வில்லங்கம் ஏற்பட்டிருக்கும், உடல் உபாதைகள் கொடுத்துருப்பார், ஹாஸ்பிட்டல் செலவுன்னு மருந்து மாத்திரைகள் கொண்டு போய் நம்ம செலவு பண்ணியிருப்போம். ஏதோ ஒரு வகையில் மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டன்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நஷ்டம் ஆயிருக்கும் இதுக்கு முன்னாடி. அந்த கஷ்டம் இந்த குரு அதிசாரத்தில் நடக்காது. இதுக்கு நான் கேரண்டி தருவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 2.5 வருஷத்துக்கு விரைச்சனியில் விரையம் பண்ணினீங்க. ரெண்டாவது 2.5 வருஷத்தில் பார்த்தா இப்போ வந்து கட்டன்றது 6 மாதமாக ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்குது. எங்கே போய் ஜாதகத்தை கேட்டாலும், யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் எங்கே கேட்டாலும் ஜென்மச்சனி சரியில்லை, சரியில்லை, சரியில்லை. அப்படியே காலத்துக்கு பார்த்துட்டு இருந்த வேலையாகாது. இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. வக்கரத்தில் இருந்தால் என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். வக்கரம்னா ரிபேஸில் வர்றது. 100 டிகிரியில் இருக்கிறாரா, 99, 98, 97, 96, 95 ரிபேஸில் வருவார்.
அதே இயல்பு நிலை எப்படின்னா 100ல் இருக்கிறாருன்னா 101, 102, 103, 104, 105 இப்படி முன்னோக்கி போவார். அப்போ சனி பகவான் உங்களுக்கு இப்போ வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு சாதகமான நேரம் தான். இது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரைக்கும்னு பார்த்தா ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு கெடுபலனை தரமாட்டார். இதுதான் ஆதாரபூர்வமான உண்மை. ஏன்னா இப்போ சனி வக்கரத்தில் இருக்கிறார், அப்போ நல்லதை தானே கொடுத்துட்டு இருக்கிறாரு. இது போக உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் அதிசாரம் ஆகிறார் அப்படின்னா அப்போ உங்களுக்கு நல்லது கொடுக்குறாரான்னு பார்த்தா நிச்சயமாக நல்லது தான் கொடுப்பார். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னா, எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. செவ்வாய் பார்வை 4, 7, 8. குரு பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா 5, 7, 9. சனி பார்வை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு 3, 7, 10. ராகு கேதுனுடைய பார்வை எடுத்துட்டா 3, 7, 11. அப்போ குருவுடைய பார்வை எடுத்துக்கலாம். மிதுன ராசியிலிருந்து இப்போ கடக ராசிக்கு வராரு. யார் வீட்டுக்கு வராரு? தன்னுடைய மனைவி வீட்டுக்கு வராரு. குருன்ற ஒரு கணவன், கடக ராசிக்கு அதிபதி சந்திரன் தன் சொந்த மனைவி, தன் வாரிசு வீட்டிலிருந்து மனைவி வீட்டுக்கு வரார். மிதுன ராசி கன்னி ராசிக்கு அதிபதி புதன். அப்போ சூரியன் சந்திரனுடைய இன்னைக்கு மனைவி தான், அதாவது வாரிசு பையன்தான் புதன். அப்போ தன்னுடைய மகன் வீட்டிலிருந்து தன் மனைவி வீட்டுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் 5ஆம் இடமா விருச்சிக ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா பார்த்தா மகர ராசி பார்க்குறாரு, 9ஆம் இடமா பார்த்தா உங்க ராசி தான் பார்க்குறாரு, தன் சொந்த வீட்டையே பார்க்குறாரு. அப்படி ஆகக்கூடிய காலகட்டத்தில் மீன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் உங்க உழைப்புக்கு தகுந்த உயர்வை கொடுத்துருவார், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுத்துருவார். வீடு உள்ள காசு இருந்த காலமெல்லாம் போய் வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோன தொலாவர காலத்தில் தான் இருந்தீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களோட நிலைமை கண்டிப்பாக நல்லா இருக்கும். மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா அதிசார யோகம் மீன ராசிக்கு அற்புதமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 3 ராசிக்காரங்களுக்கு இந்த அதிசாரம் சூப்பராக இருக்குது. அதில் வந்து விருச்சக ராசி, மகர ராசி, மீன ராசி, இந்த 3 பேருக்கு தான் குரு பார்வை பார்க்குறாரு. அதுபோக கடக ராசியில் உட்கார்றதுனால கடக ராசிக்காரங்களுக்கு யோகமாக பார்க்குறாரு. இதை போக யாராருக்கு எந்த ஸ்தானத்தில் உட்கார்றாரோ அதுக்கு தகுந்த பாக்கியத்தை கொடுக்குறாரு. 5ஆம் இடமா பார்க்குறவங்களுக்கு முக்கியமாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாரு. 7ஆம் இடத்தை பார்க்குறவர் வந்து திருமண யோகத்தை கொடுக்குறாரு. 11ஆம் இடமா பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்மனை அமைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்குறாரு. சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரே விதமான பலன்களை கொடுக்கறது இல்லைங்க. அவங்கவுங்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமில்ல.
படிக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லா இருக்குமான்னு எதிர்பார்க்குறோம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுமான்னு எதிர்பார்க்குறோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்குமான்னு எதிர்பார்க்குறோம். வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு வளர்ச்சி இருக்குமான்னு எதிர்பார்க்குறோம். அப்போ எல்லாத்துக்கும் ஒரே எதிர்பார்ப்பு உண்டா? இல்லை. மீன ராசிக்காரங்களோட எதிர்பார்ப்பு மூணே மூணு கேள்வி தான். நம்ம மெனகட்டு இவ்வளோ நேரம் பேசணுன்றதே இல்லை. அந்த மூணு கேள்வி என்னன்னா, அதாவதுன்றது இந்த உடைய காலகட்டத்தில் நோயினுடைய இல்லாமல் உடலில் ஆரோக்கியமாக கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக கொடுப்பனா, ரெண்டாவது கடன் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருப்பனா, மூணாவது கேள்வி எனக்குன்றது ஒரு தொழில், எனக்குன்றது ஒரு மண்மனை அமைச்சு என்னால் 10 பேர்த்துக்கு முன்னாடி கை கட்டி நிற்காத என் பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு வளர்ச்சி இருக்குமா? இதுதான் நம்மளை எதிர்பார்க்குறோம். நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு துறையில் இருக்கிறவங்க ஒவ்வொரு துறையில் லாஸ் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா, இன்றைக்கி நான் பட்டம் இருக்கிறேன், பதவியில் இருக்கிறேன், இன்றைக்கி நான் வந்து பெரிய அளவுக்கு போஸ்டிங் இருக்கிறேன்னு பெருசாக சொல்லிக்கிட்டாலும், ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு குறை உண்டு இல்லையா? ஆணைக்கும் அடிசருக்கும் இல்லையா? மீனராசிக்காரங்களுடைய நிலைமை நான் முன்னே சொன்ன மாதிரி தான். எவ்வளவோ கஷ்டங்கள் அனுபவிச்சிருந்தாலும் பார்த்துருந்தாலும் அதையெல்லாம் கடந்து தான் இங்கே அந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். இந்த 26 நாள் குரு அதிசாரத்தில் மீனராசிக்காரங்களுடைய நிலைமை, எண்ணங்கள் எதிர்பார்ப்பு நல்லா இருந்தால் உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்கள் லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருந்து, புரியுதுங்களா, நல்லா இருந்து அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய திசா புத்தி நல்லா இருந்தால் இந்த 26 நாள் முடியறதுக்குள்ளார நான் சொல்கிறத முதல்ல உங்களுக்கு கிடைக்கிறது என்னென்னா, உங்களுடைய அலுவலக பிரச்சனை, பேங்கு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் சரியாகும். மூணாவது கமிஷன் தொழில், ரியல் எஸ்டேட், இன்றைக்கி இந்த மாதிரி அன்றைக்கி வந்து காயின் பிஸ்னஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அதாவதுன்றது வந்து ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, கடன் பிரச்சனைன்றது கொஞ்சம் வெளியில் வரலாம். மன நிறைவான வாழ்க்கை நீங்கள் வாழலாம். பொதுவாகவே அதாவதுன்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். சரிங்களா? இதை தாண்டி நான் முன்னே சொன்ன மாதிரி திருமணம், குழந்தை, தொழில், வெளிநாடு பிரச்சனை, வெளி மாநிலம் போகலாமா, வெளிநாட்டிலிருந்து ஊருக்கு வரலாமா, இதிலிருந்து எனக்கு வந்து வேலை அடுத்த கட்டத்துக்கு போகலாமான்னா அதெல்லாம் உங்கள் இண்டிவிஜுவலான கேள்விகள். அதை எல்லாமே உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர பொதுவான கேள்வியிலே எல்லாமே நடந்துருன்னு சொன்னால் அப்போ எல்லாத்துக்குமே எல்லாமே நடந்துருமா? கிடையாது. அதனால் தேடல் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். அப்போ தேடல் எங்கே இருக்கணும்? நம்ம ஜாதகத்தை முதல்ல பார்க்கணும். அந்த ஜாதகத்தில் என்ன நடக்கும், என்ன நடக்காது, என்ன அமையும், என்ன அமையாது, நம்ம வாழ்க்கை இது இப்படி இருக்குதா இல்லை எதை நோக்கி போயிட்டு இருக்குது, இது எல்லாம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள், உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.